Ambedkar, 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 Ambedkar.
Ambedkar பெயரை சொல்வது ஃபேஷன் ஸ்டேட்மெண்டா என்கின்ற கேள்வியை முன்வை சிறப்பு கருத்தரங்கம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் மூத்த பத்திரிகையாளர் ஆழி செந்தில்நாதன் ஆகியோர் கலந்து கொள்ளும் சிறப்பு கருத்தரங்கம் டிசம்பர் 25 காலை 11 மணிக்கு பெரம்பூர் பெரவள்ளூரில் உள்ள பிங்க் பேர்ல் பார்ட்டி ஹாலில் அனைவரும் வருக.
போன வீடியோவில் அண்ணன் சொன்ன மாதிரி அந்த கொலகலா என்பதை வந்து பொறுப்பேற்று கொண்டு நம்ம அடுத்த வீடியோலேருந்து நம்ம அதை தான் சொல்கிறேன், பொறுப்பேற்றுக் கொண்டு தான் சொல்கிறேன், உறுதிமொழி கூறுகிறோம்.
வளவளா கொழ கொழா. ஆ இல்லை, ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. ஓகே.
ஓகே. தமிழங்கொடி பறக்குது, தலைவங்கொடி பறக்குது, தலைகீழ பறக்குது.
அப்படின்னா இது என்ன சிலம்பாட்டமா? சிலம்பாட்டம் போட்டாது?
சொல்ல மாட்டு பாடல.
ஆ
நிஜமா இப்போ பாட்டு உங்களுக்கு இல்லை, வேர்ல்டு ஃபேமஸ் இது.
தெரில, ஞாபகம் இல்லை. தவெக போட்டா கொடி பாடல், கொடி பாடல்.
ஆமா, தவெக கொடி பாடல். ஆமா,
ஏன் ஏன் என்ன ஏன் இப்போ பாடுறீங்க அதை?
நியூஸ் கீஸ்லாம் பார்க்கறது இல்லை. போடப்பா புஷ்பா 2 படம் பார்த்தோமா படத்தமான்னு இருந்துடுறது.
இல்லை இல்லைப்பா, இப்போ சோட்டு இன்னும் பார்க்கலப்பா.
இப்போ விடுதலை 2ல இருந்து இன்னும் வெளில வரலையா?
விடுதலை விட்டு பார்த்துட்டேன், அதை பார்த்துட்டு சொல்கிறார்.
தோழர் வெளியே வாங்க, தோழர் வெளியே வாங்க. ஓகே, ஒன்றும் இல்லை. அரியலூர் பக்கத்தில் மகளிர் அணி நிர்வாகிகள், தவெகவோட மகளிர் அணி நிர்வாகிகள் கூண்டோடு
ம் கூண்டோடு.
கொடியெல்லாம் இறக்கிட்டு நாங்கள் கட்சி விட்டு விலகுறோம் அப்படின்னு பேட்ச் எல்லாம் கழட்டி மேசை மேலே வச்சுட்டு கிளம்பிட்டாங்க.
ஆ ம் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உட்கட்சி பூசல்.
கட்சியில் நிர்வாகியே போடல, அதுக்குள்ளே மூடு விழா நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து சில சுவாரஸ்ய தகவல்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் அந்த கட்சியினுடைய
அதிகார
அதிகாரப்பூர்வ ஆதரவாளர், அதிகாரப்பூர்வ ஆர்வலர் போச்சு.
ஆ ஆதரவாளருக்கு என்னப்பா அதிகாரப்பூர்வ வண்டி கிடக்கு?
ஏன்னா அப்புறம் அவங்க பொறுப்பு எதுவும் போட மாட்டேங்கிறாங்க. மொட்டைய
அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர், அதிகாரப்பூர்வ உறுப்பினர், அதிகாரப்பூர்வ ஏதாவது இருந்தால் பரவாயில்ல.
செய்தி தொடர்பாளர், அதிகாரப்பூர்வ ஆதரவாளர் அவர் பேசுனதுக்கு அண்ணன் வன்னியரசன் அவர்கள் மேடையிலே வந்து ஆமாம் தொண்டையிலே சொருவிட்டாப்புல.
கும்மாங்குத்து குத்தி வேற.
அந்த சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ம் ஓகே. என்னப்பா ரொம்ப ஆவேசமாக இருக்கிறாங்களா?
ஆமாம், ஐயோ ரொம்ப
கழட்டி உச்சேரி அப்படின்னு கழட்டி விட்டே இருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம், நாங்கள் வந்து போகிறோங்க. எங்களுக்கு வந்து
ஆ எங்களை விடுங்க. ஆ
தளபதி வந்து பெண்களை மதிக்கிறோம் அப்படின்னு சொன்ன ஒருத்த வார்த்தைக்காக தான் கட்சியில் இருந்தோம்.
ஆ
இப்போ அந்த மாதிரி ஒன்றும் செயல்பாடுகள் இல்லை.
என்ன என்ன மதிக்கலையாம்பா அவங்கள?
ஒன்றும் இல்லை, வந்து மாவட்டம் தோறும் கொடியேற்றிருக்கிறாங்க போல.
சரி
அதுக்கு மகளிரணிங்கிற முறையிலையும் அவங்க நிர்வாகிங்கிற முறையிலையும் இவங்க நிறைய பேர்த்த திரட்டி களத்தில் வேலை பார்த்துருக்காங்கிற முறையிலையும் அவங்க கட்சியினுடைய மரியாதை எதிர்பார்க்குறாங்க.
சரி. என்ன மரியாதை?
கூப்பிட்டு கொடியேற்ற விடுறது இல்லை, அவங்க பகுதியில் கொடியேற்றும் போது அவங்கள வந்து மதித்து அனௌன்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி பொறுப்பு போடுறதுங்கிற விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் செய்யணுமா இல்லையா?
கொடியேற்றுறதுக்கு ஆள் வர்றது. ஆ ஆமாம்.
கட்சியில் இப்போ வரைக்கும் மாவட்ட செயலாளர் யாரு போட்டால் தானே யாருன்னு சொல்ல முடியும்.
யாரு?
யார் யார் நான் தான் கேட்குறேன்னு நீங்களும் கேட்குறீங்க. மாவட்ட செயலாளர்னு யாரும் ஒருத்தர் போடல. அது கட்சியில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து இந்த கேள்வி தலைமையை நோக்கி போய்கிட்டே இருக்குது. தலைமையில் யார் அதை ரிசீவ் பண்ணுவா?
தலைமையில் இருக்கிறவர் கோவாவில் இருக்காப்புல.
கோவால.
தலைமையே கோவாவில் இருக்குங்கிறப்ப யார் ரிசீவ் பண்ணுவா? அப்போ தலைமையை ரிசீவ் பண்ண முடியல, ரீச் பண்ண முடியல. ஸோ அந்த சிக்கல்களில் அந்த விரக்தியில் வேண்டாம், இது ஒன்றும் வண்டி ஊரு போய் சேர்றாப்புல தெரியல, நாங்கள் விலகிக்கிறோம் அப்படின்னு வண்டியை விட்டு எல்லாம் இறங்குறாங்க.
கட்சி ஆரம்பிச்சு ஒரு 10 வருஷத்துல தான் கூடாரம் காலி ஆகும்னு பார்த்தோம்.
14 வருஷத்தில் ஒரு கூடாரம் காலி ஆகிட்டு இருக்கு.
இது என்னடான்னா 10 நாள்ல ஆகுது.
ஆமாம், இப்போ இதுலேயே வந்து அவங்க பேசும்போதே சொல்கிறாங்க, நான் மாநாட்டுக்கு நிறைய பேரை கூட்டிகிட்டு போயிருந்தேன், இதெல்லாம் பண்ணியிருந்தேன் வச்சுருந்தேன், பட் ஆனால் ஒன்றும் மதிப்பு இல்லை. மதிப்புன்னு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, அந்த பகுதியில் கூட்டம் போடுறப்ப இவங்க நம்மளுடைய கட்சியினுடைய மகளிர் அணியில் இருக்கிறாங்க, இவங்க இல்லை இந்த நிர்வாகியாக நாங்கள் இவங்களை வந்து அறிவிக்கிறோம், இல்லை இவங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறோம், இல்லை இவங்க தான்ப்பா அந்த பகுதியினுடைய தவெகவின் முகம், இப்படியெல்லாம் கட்சியினுடைய பொதுச் செயலாளரோ தலைவரோ யாரோ ஒருத்தர் சொல்லணும்ல, அந்த அங்கீகாரம் வேணும்ல.
இல்லப்பா, ஒரு இல்லை ஆமா, ஒரு அங்கீகாரம் வேணும். ஆமா,
கட்சியில் இருக்கவன் எதுக்காக வேலை பார்க்க போகிறான்? ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த கட்சி அதிகாரத்தை அடையும் பொழுது அதில் அவங்களுக்கான ஒரு பங்கு வகிக்கிறது, அந்த மாதிரி பதவியிலோ ஏதோ ஒன்று.
உரிமைகளை பெற்றுக்குவாங்க.
ரெண்டாவது, கட்சிக்காக நம்ம வேலை பார்க்குறோம்னா கட்சி நம்மளை அங்கீகரிக்கணும். ரெண்டே மேட்ரு தானே. இப்போ கட்சியினுடைய அங்கீகாரத்தை அவங்க எதிர்பார்க்குறாங்க, கிடைக்கலங்கிற பட்சத்தில். ரெண்டாவது, கட்சியினோட நடவடிக்கை இன்னும் பேசுகிறாப்புல இல்லை.
இல்லை, இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ஏதோ நாம தான் அப்படியே புதுசாக கட்சி ஆரம்பிச்சு அப்படியே வர்றோம் தளபதின்னு.
ம்
எப்பா இதுக்கு முன்னாடி ஆண்டாண்ட கட்சிகள்லாம் இங்கே இருக்குது, அதெல்லாம் இருந்து பார்த்துட்டு தானே வந்திருப்பாங்க அவங்க.
ஆமாம், ஏகப்பட்ட பேர் வந்து
கொடியேற்றுறதுக்கு யார் வருவா? அதான் அவங்க அரியலூர் மாவட்டம் அண்ணன் தொல் திருமாவளவன் ஊரு.
ம் ம்
அவர் கட்சி தலைவர் எவ்வளவு வந்து போயிருப்பாரு, சர்ரு சர்ன்னு வந்து வந்து போயிருப்பார்ல. என்னடா இப்போ அந்த தலைவர்லாம் வந்துட்டு போறாங்க, இப்போ இந்த ஆள் மட்டும் வர மாட்டேங்கிறானே.
கட்சினா தலைவர் அவரு வராரு, அவரும் கட்சி வச்சிருக்கிறாரு, எம்பியா வேற இருக்கிறாரு.
அப்புறம் ஸ்டாலின் வர்றாரு, எல்லாரும் வந்து வந்து போறாங்களே, இந்த ஆள் மட்டும் என்ன கொடியேத்தனை வர மாட்டேங்கிறான் அப்படின்னு கேட்பாங்கல்ல.
கொடியேத்துறதை விடுங்க, கட்சியோட பேர் அனௌன்ஸ் பண்ணிக்கே வரல.
இல்லை, நான் ஒரு ஜென்ரலாக சொல்றேன், ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
ஸோ இதெல்லாம் டிமாண்ட் பண்ணி அவங்க கட்சி விட்டு போகிறாங்க. இப்போ என்னன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி 10 நாளே கூடாரம் காலி ஆகுது 2026. சரி, ரைட்.
எவ்வளவு ஆட்சியை கைப்பற்றுவாங்களாமா?
ஆமாம் ஆமாம், மிகப்பெரிய பெரும்பான்மையில் 200 சீட்டுக்கு மேலேயா, 200 சீட்டுக்கு மேலே பிடிச்சிருவாங்க.
200 சீட்டு இல்லை, ஆட்சியை பெரும்பான்மையாக ஆட்சியை கைப்பற்றுவோம்.
சொல்கிறாருங்க ஒரு டிபேட்டில், எங்க நீங்கள் சொல்லுங்கள் 200 சீட்டுக்கு மேலேனா நாங்கள் கண்டிப்பாக 200 சீட்டுக்கு மேலே அடிப்போம் அப்படின்னு.
அது என்ன வாய் தானே, வாய் தானே, அடிச்சு விடு, எவன் எவன் கேட்க போறான்?
கணக்கா வழக்கா சொல்லிவிடு. இப்போ இதுலேயே வந்து இன்னொரு வருஷம் சொல்கிறாங்க, அந்த பெண் இருக்காங்க இல்லையா, பெண் நிர்வாகி, அவங்களுடைய வீட்டில் இருக்க உறவினர்கள்லாம் மாற்றுக் கட்சியில் இருக்கிறாங்க, அவங்க வந்து சூழ்ச்சி செய்து இந்த பெண்ணை வந்து அனுப்பி நீங்கள் தவெகவை டம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க.
ஓ, ஸ்லீப்பர் செல் உட்கட்சி பூசலா? டேய், கட்சியேன்னு ஆரம்பிக்கலடா, அதுக்குள்ள உட்கட்சி பூசலா?
இல்லை, கட்சியில் இன்னும் நிர்வாகி போடல. யார் வந்து பொதுச் செயலாளர் தெரியும், பொருளாளர் தெரியும், தலைவர் தெரியும், அதை தவிர வேற யாரையாவது தெரியுமா? துணை பொதுச் செயலாளர்கள் யாருன்னு தெரியுமா? இருக்காங்களா முதல்ல? ஏன்னா இந்த கட்சியை ஒருத்தர் காலி பண்றதுக்கு உக்காந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துறாங்களா என்ன?
இல்ல, இன்னும் கட்சியோட பேரே முழுசா எல்லாருக்கும் தெரியுமானே தெரியல.
அதே பஞ்சாயத்து தான்.
பாயிண்ட்டு.
என்ன ஏன்னா இப்போ ஒரு ஃபோட்டோ காமிச்சு இப்போ இந்த ஒப்பீனியன்லாம் கேட்பாங்க, இந்த ஃபோட்டோ காமிச்சு இவர் யாரு அவர் யாருன்னு கேட்பாங்க.
ம்
அதுவே பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
கட்சி பேரே முழுசா இந்த விஜய் ஃபேன்ஸுக்கு தெரியுமான்னு தெரியல. அவன் கட்சி பேர் அறிக்கிறனு எங்கே சினிமாவுக்கு போயிருப்பான், அவனுக்கு எப்படி தெரியும் இது?
ம் சார், அந்த அந்த நிலைமையில இருக்குது. உங்களுக்கு சூழ்ச்சி பண்ணுறாங்க, சூழ்ச்சி. அதுவும் இல்லாமல் ஒருத்தர் வந்து பேசுறாரு, நான் மக்கள் இயக்கத்தில் வந்து 10 வருடமாக பணிபுரிஞ்சேன், இப்போ வந்து தாவேக்கால இருக்கிறேன், நான் இந்த மாதிரிலாம் இருக்குது, சூழ்ச்சி பண்ணுறாங்க அவங்க அப்படின்னு அந்த கொடி இறக்குனாங்கல்ல, இறக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கு கொடியே தலையில இருந்திருக்கு.
ஆஹா, அதெல்லாம் ஒரு வரலாறு அவனை, இதெல்லாம் ஒரு வரலாறு.
இதுவா?
தேசிய கொடிய தலைகீழே ஏற்றுவாங்க bjp. அது மாதிரி இதெல்லாம் ஒரு வரலாறா அவங்க பேசுவாங்க.
இதெல்லாம் பேசிட்டே அவர் கடைசியாக சொல்றாரு, அதனால சூழ்ச்சி பண்ணி தவெக களங்கம் கற்பிக்கிறாங்க, அதனால அந்த நிர்வாகி வந்து தாவேக்காட்டை வந்து
பதவி விலக வேண்டும், பதவி விலக வேண்டுங்கிறாரா, ராஜினாமா செய்ய வேண்டுங்கிறாப்லையா?
மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறத வலிமையா நான் கண்டிச்சுக்கிறேன் அப்படிங்கிறார்.
மன்னிப்பு கேட்கறத, மன்னிப்பு கேட்கிறியா கண்டிக்கிறியா?
கண்டிச்சுக்கிறாரா? ரெண்டு வேற வேற, ரெண்டு வேற வேறயா?
மன்னிப்பு கேட்கறியா கண்டிக்கிறியா? ஆமா, அப்புறம் என்ன?
பாசு, மன்னிப்பு கேட்கறத வலியுறுத்தணும் பாசு, மன்னிப்பு கேட்கணும்னு கண்டிக்க கூடாது.
மன்னிப்பு கேட்கறேன்னா கண்டிச்சிடும் பார்த்துக்க.
இந்த லட்சணத்துலதான் வந்து
அதான்டா, அதான் இப்பதானே வந்திருக்காங்க அரசியல் அரிச்சு விடிதா, இப்பதானே வந்திருக்கிறாங்க. இளம் தலைவர்கள் தானே, இளம் தலைவர்கள் அப்படி இப்படிதான் இருப்பாங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருப்பாங்கடா, கொஞ்சம் பரவசமாக படபடன்னு.
இளம் தளபதிகள் இவங்கெல்லாம். ஆமா,
ஏன்னா அனில்ஸ் தேர் அனில்ஸில் அனில் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும், கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும்.
அது தெரியுது.
அதில் கொஞ்சம் வந்து ஒரு படபடப்பு வந்துடும் அவங்களுக்கு.
ரைட்டு. அடுத்து, இது அட்டாக் பண்ற புலி, இது அசால்ட்டான புலி, இது அப்பேற்பட்ட புலி, இது அசாத்திய புலி.
வாய மூடுற சொல்லிட்டு என்ன என்ன
இல்லைண்ணே, இப்படி வந்து புலிப்பட ஆடியோ லான்ச்சில் வந்து டிஆர்
தலைவர் அம்மா
பேசினார்ல, அதே மாடுலேஷன்ல தம் கட்டிட்டு மூச்சு முட்டிட்டு இந்த தாவேக்காவினுடைய அதிகாரப்பூர்வ ஆதரவாளர் இருக்கார்ல,
யார் அந்த பைத்தியக்காரன்? அதிகார யாரா அவரு?
இவரு தெரியாதா?
தெரியாதா?
தீக்குச்சி எடுத்து தீண்டாமை கொளுத்து, இதுதான் என் கருத்து.
இவரு தெரியாதா? கவிஞர், பாடலாசிரியர் அப்படின்னு சொல்லிவாப்புல.
கவிஞர் அப்படியா? இவரா?
இல்லை இல்லை, தீண்டாமை எடுத்து தீப்பந்து
தீண்டாமை எடுத்து இல்ல, தீக்குச்சி எடுத்து தீண்டாமை கொளுத்து.
அதெல்லாம் படிச்சிருக்காருன்னா ஒரு கவிஞர் தானே.
இதெல்லாம் படிச்சுட்டாலே இப்ப கவிஞர்
அதையெல்லாம் சட்டமாக்குவோம். அதெல்லாம் அரசியல் பார்வையாக அரசியல் பேச்சாக சொல்றாப்புலன்னா
இல்ல. அதெல்லாம் ஆல்ரெடி கான்ஸ்டியூஷன்ல சட்டமாக்கி வச்சுட்டாங்களே, இவர் என்ன பண்ண போறாரா?
அது எங்காலும் பேசியிருக்காருல, எங்காலும் அம்பேத்கர் தான்.
வேணா, இப்ப நான் வேற மாதிரி கேட்டு போடுவோம் அப்புறம். இது அமித்ஷா பேசுனதை விட இது ரொம்ப எனக்கு வக்கரமா தெரியாது கேக்குது எனக்கு.
அல்ல, அப்படிதான் சொல்லுவாங்க அவங்க.
இதெல்லாம் வேண்டாம் சொல்லிட்டேன். இல்லை இப்ப இதில் நம்ம கலாய்க்கவே வேணாங்கிறேன் நான்.
ஏன் முடிச்சு விட்டாப்புல
ஆங்கரே முடிச்சு விட்டாங்க, அவ்வளோதான். இதில் நம்ம பேசுறதுக்கு ஸ்பேஸே இல்லை. இது வந்து ஆங்கரை வந்து மன்னிப்பு கேட்கணும் வன்மையாக நான் கண்டிச்சுக்கிட்டேன்.
கண்டிக்கிறீங்க.
ஆமாம்மா, ஏமா ஏய் நீங்களே எல்லா ரோஷனையும் பண்ணிட்டு அப்புறம் நாங்கள் எதுக்கு சேரை போட்டு ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம் இங்கே?
இல்லை, இப்போ சவால் விட்றாப்புலையா?
யாரு?
ஆ
அது அந்த போர்ஷனுக்கு நான் வரேன்.
எப்பா அதையும் போட்டு விடுங்கப்பா.
எளியவர்களும் அதிகாரத்துக்கு வர வேண்டுங்க. அந்த அதிகாரம் அனைவருக்கும் கிடைப்பது தானே ஒரு சமத்துவ பார்வையோட அரசியலாக இருக்கும். ஆனா திமுக அதை கொடுக்குதா? இல்ல. அதனாலதான் எங்க தலைவர் தளபதி அவர்கள் சொல்றாங்க, அதிகார பகிர்வை நான் உருவாக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆட்சியிலும் பங்கு கொடுக்கின்றேன், அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கின்றேன் என்று சொல்றாருல, அதை சொல்வதற்கே பெரிய துணிச்சல் வேணும்ல.
கொஞ்சம்
பாத்தில்ல தன் தலைக்கு தில்ல பத்தி இல்ல,
இல்லை, கொஞ்சம் கிடுக்கு பிடி கேள்விதான்ல.
தலைக்கு தில்ல பத்தி இல்ல, ஸ்ட்ரைட்டா 1 to 1 கூப்பிடுறாப்புல.
ஐயா ம்
பாத்தீங்களா, நாங்க தான், நாம தான்,
நாங்கள் தான், நம்ம தான். இல்லை நான் என்ன கேட்குறேன், இது இல்லை இல்லை சொல்றேன்.
பதில் சொல்லு கேட்குறாப்புல, சொல்லு பதில் சொல்லு, ஆட்சியை பிடிச்சிட்டோங்கிறாப்புல தானே.
ஏன்னா பாட்டர் திமுக தலைவர்னு போட்டிருக்கா கீழே.
ஸோ பதில் சொல்லு.
இல்லை போய் நான் கேட்குறேன், நான் திமுக சொல்லிட்டேன், திமுக சொல்லிட்டேன். இது முதல்ல இவங்க வந்து எப்போ விக்கிரவாண்டியில் வந்து மாநாடு போட்டாங்களோ அன்னைக்கே வந்து தலைவர் திருமா உட்பட எல்லோரும் இதுக்கான பதிலை வந்து ரொம்ப டிக்னிட்டியாக மரியாதையோடு வந்து இதை சொன்னாங்க. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு முறை இருக்குது. இப்போ நீங்கள் அதை சொல்லணும் அப்படின்னா ஏதோ ஆஃபர் கொடுக்குற மாதிரி, கடைகளில் பண்டிகை கால ஆஃபர் கொடுக்குற மாதிரி அதை சொல்லக்கூடாது. அப்படி சொல்றதுங்கிறதே ஒரு மேட்டிமைத்தனம் போல.
இல்லை அது யாரு சொல்றது முதல்ல, நீ யாரு?
அந்த அதுக்கு இல்லை இல்லை அது தனி பர்சன், அதுக்கிட்ட போகாதீங்க. நான் என்ன சொல்றேன், அப்படி சொல்றதே வந்து ஒரு மேட்டிமைத்தனம், அதை அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறமா என்னமோ நான் ஆட்சியிலும் பங்கு கொடுத்துட்டேன், அதிகாரத்திலும் பங்கு கொடுக்குறேங்க, நீ சொல்லு நீ சொல்லு. தலைவரே நீங்க என்ன கேட்குறீங்க? இப்போ செய்தி தொடர்பாளர் அவர் சொல்லுவாரா அவர் சொல்லுவாரா? அதெல்லாம் தலைவர்கள் ஒரு கூட்டணி பற்றி முடிவு செய்யும் பொழுதோ, ஒரு அடுத்த கட்ட அரசியல் நகர்வை பற்றி அவங்க முடிவு செய்யும் போதோ அவங்க பேசிக்கிறது. அதை நீ சொல்லுவியா நான் சொல்லுவியான்னு
இல்லை லூசுத்தனமா அதான் கரெக்டா எதை எதை யார் யாரை பேசணும்னு ஒன்று முடிவெடுக்கிறத எப்படி செய்தி தொடர்பாளர் சொல்லுவாரு?
எப்படி செய்தி தொடர்பாளர் சொல்லுவாரு? கட்சியினோட முடிவை செய்தி தொடர்பாளர் சொல்லுவாரா?
இல்லைங்க இது இல்லைங்க, இதை வந்து செஞ்சு கொடுக்கலங்க, இந்த இடத்துல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இங்கே வாக்கியா பிரச்சனை இருக்குது, இது ஏன் செய்யல, இது உங்க தலைவர்கிட்ட சொல்ல செய்து தர மாட்டீங்களா அப்படின்னு அதில் ஒரு நியாயம் இருக்குது.
கட்சியோட கொள்கைகளை, கட்சி எடுக்கின்ற முடிவுகளை, அந்த அறிவிப்புகளை வந்து செய்தி தொடர்பாளர் என்டார்ஸ் பண்ணி சொல்லுவாரு, இல்லை மக்களுக்கு தெரியப்படுத்துவாரே தவிர அவர் முடிவெடுத்து சொல்ல மாட்டாரு. நாளைக்கு வந்து ஒரு நம்ம கான்ஸ்டன்டைன் நவீந்திரன் தோழர் வந்து நாளையிலேருந்து திமுக வந்து அடுத்த கூட்ட தொடரில் இதை பற்றி பேச அப்படின்னு அவர் சொல்ல முடியாது. இப்படி பேச சொல்லி எங்கள் தலைவர்கிட்ட சொல்கிறோம், எங்கள் உறுப்பினர்கள்ட்ட சொல்கிறோம், இதை கட்சிக்குள்ளே நாங்கள் வலியுறுத்துறோம் தான் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் தொடரோ இல்லை மற்ற செய்தி தொடர்பாளர் சொல்ல முடியும்.
டென்ஷன் ஆகாது, அதுவும் தம்பிக்கு தெரியாது.
அப்படின்னா என்னன்னு தெரியாதோ?
அப்படின்னா என்ன, வந்து பொதுக்குழு செயற்குழுங்கிறதெல்லாம் தெரிஞ்சாதான்
3 நிமிஷம் டைம் வேஸ்ட் பண்றேன் நானு.
இல்லை, பொதுக்குழு செயற்குழு இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சாதான் வந்து அதை பற்றிலாம் பேச. இன்னொன்று நான் சொல்றேன், நீ சொல்ல முடியுமா? நீ சொல்லுவப்பா, உனக்கு என்னப்பா, ஒன்று காயா பழமா நீ ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவ.
நீ என்ன வேணா சொல்லுவ.
நம்ம இவரு சொல்லுவார்ல, அண்ணா தான் சொல்லுவார்,
இல்ல ரெண்டாவது இல்ல இன்னொன்னு ஒண்ணு இருக்கு நம்ம.
அண்ணா ஒன்று சொல்லுவார்ல, நீங்களாம் வெறுங்கையை சுத்துறீங்க, நான் வந்து கையில எண்ணெயை வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறேன்.
ஆமா அண்ணா சொல்லுது அது நான் இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறேன், என் கையில வந்து கரண்டி இருக்குது, நான் பார்த்து பக்குவமாக தான் என்ன இருக்குது, நான் பார்த்து பக்குவமாக தான் சுத்த முடியும்.
என்ன என்ன இருக்குது சுத்தணும்.
வெறுங்கையை வச்சிருக்கவன் எப்படி வேணா வீசலாம்.
வெறுங்கையை வீசுறவன் என்ன வேணா வீசிருக்கு.
அதனால பொறுப்புல இருக்கிறவங்க பொறுப்புணர்ந்து தான் பேசணும் அப்படிங்கிறதான் பேரறிஞர் அண்ணா சொன்னது. அதைத்தான் இந்த இடத்துல நம்ம மேற்கோள் காட்ட முடியும்.
அது தெரியாதே அவங்களுக்கு, அண்ணா வழிகாட்டி இல்லையே தெரியாதே அவங்களுக்கு.
ஓ, அது வேற இருக்கோ.
வந்து periyar அம்பேத்கர் தான், காமராஜர் அப்புறம் அம்பேத்கர் தானே அவங்களுக்கு.
பெரியாருக்கு அப்புறம் அப்படி காமராஜர் வந்துருவாங்க.
அண்ணா தெரியுமான்னு தெரியல.
அது சரி. இப்போ இவர் நம்ம அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வந்து ஏதோ சொன்னார். இப்போ நீங்கள் வெறும் அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறோம் வாங்க, அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறோம் வாங்கன்னு கூப்பிடுறது விசிகாவை சிறுமப்படுத்துகிற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து ரொம்ப நாளமாக இவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது என்னன்னா, ஒன்று கூட்டணி நெருக்கடினால தலைவர் திருமா வந்து வர நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு அவரை சிரமப்படுத்துகிற மாதிரி, நாங்கள் உங்களுக்கு பங்கு தரோம் வாங்க, பங்கு தரோம் வாங்க அப்படிங்கிறது அவங்களை சிரமப்படுத்துகிறாங்களோங்கிறது தோணுது. இதை ஆளூர் ஷானவாசன் உட்பட பலரும் வந்து இதை பதிவு பண்ணிட்டாங்க. வெறும் அதிகாரத்தை அடையணுங்கிறதுக்காக மட்டுமோ, இதே தான் சில்பாகுமார் பேசிட்டு இருந்தாப்புல, நீங்க டெபுட்டி சிஎம் ஆக்குங்க, டெபுட்டி சிஎம் ஆக்குறவங்களோட போறோம். இதான் தலைவர் கேட்டார், டெபுட்டி சிஎம் ஆகிறதுக்காக நான் கட்சி நடத்தினேன், இதுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சேன்.
இல்லை அப்படி ஒரு போஸ்டிங்கே இல்லைடா கான்ஸ்டியூஷன்ல.
ஆனா இருக்கு இல்லைங்கிறது வேற.
துணை இல்லை கான்ஸ்டியூஷன்ல ஒரு எம்எல்ஏ எம்பி மாதிரி சிஎம்ங்கிறது ஒன்று இருக்குது. துணை முதல்வர் வந்து கான்ஸ்டியூஷன் போஸ்டிங்கே கிடையாது, நம்மளா ஒதுக்கிக்கிறது அது.
துணை முதல்வருங்கிறது ஆமா, நம்மளுடைய வந்து பணிகளை பொறுத்து நம்ம எப்படி இது பண்றோம், ஒரு அரசு அதோட திட்டமிடலை குறித்து நாங்கள் இப்படி ஏங்க விருப்பப்படுறோம், அப்போ இன்னுக்கு இன்னொரு ஆள் இருந்தால் அந்த பணிகளை செஞ்சால் நல்லா இருக்கும்னு அரசு அதோட சௌகரியத்துக்காக அதை பயன்படுத்திக்கிறது. நம்ம என்ன சொல்றோம், சரி அப்படி ஒன்று உருவாக்கி தலைவர்கிட்ட கொடுங்க அப்படிங்கிறது அது தலைவருக்குள்ள அவங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிறது. உனக்கு என்ன பிரச்சனை? ரெண்டாவது, அதற்காக வந்து இந்த கூட்டணி கட்டப்பட்டதா? மதசார்பற்ற கூட்டணி தமிழ்நாட்டில் இதற்காக கட்டப்பட்டதா? இல்லை இந்திய கூட்டணி அப்படிங்கிறது இதற்காக கட்டப்பட்டதா? வெறுமனே அதிகாரத்திற்காக மட்டுமே அவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? அவங்களுடைய நோக்கம் எவ்வளவு பெருசா இருக்குது? விசிகா எதற்காக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்குது?
இல்லை ஒரு
இல்லை விசிகாவினுடைய கூட்டணியில் அவங்கள மதிக்கிறது அப்படிங்கிறது விசிகாவினுடைய கோரிக்கைகளை வந்து செவிசாய்த்து அவங்க உறுப்பினர்கள் உட்பட தலைமை உட்பட அவங்க கேட்கிற மக்கள் தேவைகளை வந்து பூர்த்தி செய்வது, அப்படியான விஷயங்களை செஞ்சு கொடுத்துருக்காங்களா? செஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்கே இது எஸ்சிஎஸ்டி எஸ்சி ஆணையம் வந்து அமைச்சு கொடுத்தது தலைவர் திருமாவுடைய கோரிக்கை, அதை விசிகாவோட கோரிக்கை, அதை செஞ்சு கொடுத்துருக்காங்கல்ல, அது நடந்திருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, சிந்தனை செல்வன் இருக்கிறார் இல்லையா விசிகாவில், தோழருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தகவல்களை வந்து அவர் போடுறாரு. ஒவ்வொரு சட்டசபை கூட்டத்தொடர் முடிஞ்சும் பொழுது இந்த சட்டம் என்பது திமுக சட்டசபையில் நிறைவேற்றிருக்க இந்த சட்டம் என்பது விசிகா கேட்டது, விசிகா முதல் முதல்ல களத்தில் பேசினது, இல்லை விசிகா வந்து திமுக தலைமையிடம் கேட்டது அவங்க வந்து சட்டமாக நிறைவேற்றி கொடுத்துருக்காங்கன்னு 100 விஷயத்தை அவர் வந்து போட்டிருக்கிறாரு. அங்கே போய் பாருங்க. அதெல்லாம் விட்டுவிட்டு இதை தான் வந்து அண்ணன் ஆலோசனை சொன்ன கேட்குறாரு. ஏன்னா நாங்கள் கூட்டணி விட்டு வெளில வர்றதுக்கு இப்போ என்ன தேவை இருக்குது? நாங்கள் கேட்கறத அவங்க செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மாற்று கருத்து வருதுங்கிறப்ப நாங்கள் பதிவு பண்ணுறோம், தேவைப்பட்ட களத்தில் போராடுறோம்.
வேலை நடக்குது இல்லை, ஒரு தலைவனுக்கு முக்கியம் என்ன தெரியுமா? வேலை நடக்குதா, நம்ம நினைச்ச காரியங்கள் நீங்க சமூகத்தை நடந்துகிட்டு இருக்குதா, அவ்வளவுதான் ஒரு உண்மையான உண்மையான தலைவனுக்கு அதுதான் தேவை.
நடக்குதா? நடந்துட்டு இருக்குது. அவங்க எதிர்கொண்டிருக்க வலுவான எதிர்ப்பா இருக்கு. ஆமா, ரெண்டாவது
அதனாலதான் periyar அங்கேருந்து எல்லாத்தையும் பண்ணாரு. எனக்கு தேவை பதவி, படவக்கம், இந்த காசு பணம்லாம் இல்லைங்க.
அதையும் தாண்டி
நான் நினைக்கிறேன் ஒன்று, சமூகத்துக்கு இது இருந்தால் நல்லா இருக்கும், திருந்திடும்னு நினைக்கிறேங்க அப்படின்னாரு. அதெல்லாம் அரசு மேல நடந்துச்சு அங்க.
67 அண்ணா ஜெயிச்சதுக்கு அப்புறம் கொண்டு போய் இருந்தா இது உங்க ஆட்சி அப்படின்னு காலடியில் வச்சாரு. அன்னைக்கே ரைட்டு தம்பி இருக்கிறான் பார்த்துக்குவான் அப்படின்னு periyar நம்பினார். அதை தொடர்ந்து வந்து கலைஞர் வந்தார். கலைஞர் வந்தப்ப கலைஞர் இருக்கிறார், ஓகே அவர் செஞ்சிருவார் அப்படின்ற நம்பிக்கையில இருந்தாரு. இருந்தாரா இல்லையா?
ஆமா, இல்ல அது மாதிரி விஜய் வந்து துணை முதல்வராக இல்ல, விஜய் வந்து திருமாவளவன் முதல்வராகுவாருன்னு சொல்லுங்க.
அப்படி அவரே உள்ள இன்வால்வ் ஆகிக்கல. நம்ம சொல்ற வேலை அங்க நடக்குன்னு அவருக்கு தெரியும். நான் அதை சொல்லுவாரா? இது
நான் ஜெயிக்க வைக்கிறேங்க, நான் திருமாவளவனை வந்து நான் முதல்வர் ஆக்குறேங்க அப்படின்னு பேசு. அதுக்கு நான் என்ன வேணா செய்யறேங்க.
என்னை விட அவர் இல்ல என்னை விட வந்து அவர் மூத்தவருங்க, அரசியல் மூத்தவர், சீனியரு.
சீனியரு அவருக்கு போய் நீ கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கெல்லாம், உங்களெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறது?
இல்லை அதான் ஆலோசனை சொன்ன கேட்டது. அப்படி அதிகாரம் தான் எங்களுக்கு வேணும்னா நாங்கள் பாஜகவோட போயிருக்க மாட்டோமா? அவர் ரொம்ப சிம்பிளாக இருக்கிறாரு. இப்போ ஒரு பலமுறை அதை கேட்டார்.
ஆமா,
இப்போ எல் முருகனுக்கு வந்து ஒன்றிய இணையமைச்சர் பதவி கொடுக்குறவங்க, எங்கள் தலைவர் திருமாவளவன் போனார்னா அவருக்கு ஒரு பதவி கொடுக்க மாட்டாங்களா? ஏன்
bjp யில எவ்வளோ பெரிய முட்டாளுக்கெல்லாம் இதை போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்காங்க.
தலைவரை கூப்பிட்டு போனா
இவருக்கு இவர் லெவல் என்ன, இவர் அண்டர்ஸ்டாண்டிங், இவருக்கெல்லாம் என்ன கொடுத்துருப்பாங்க பாருங்க வந்தாங்கன்னா.
இவர் ரேஞ்ச் என்ன? அப்போ அது எங்களுடைய தேவையில்லை.
அதெல்லாம் விட்டு விட்டு உட்காந்துருக்காருன்னா அது இல்லை அவருக்கு விஷயம்.
ஆமா, மக்களுக்கான தேவைகளை சமூக நீதி வழியில அது ஒழுங்கா நடந்தா போதும், அதற்கான ஆட்கள் பொறுப்புல அதிகாரத்தில் உட்கார்ந்தா போதும் அப்படிங்கிறத எங்களோட நிலைப்பாடு. அதை நோக்கி நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தாங்க. ஸோ அதனால நம்ம இவ்வளோ தூரம் சுத்த வேண்டாம். ரொம்ப போட்டு வாங்க வாங்க வாங்கன்னு சின்ன பிள்ளைக்கு வந்து மிட்டாய் கொடுத்து கூப்பிடுற மாதிரி விசிகாவையோ தலைவர் திருமாவர்களையோ திரும்பி திரும்பி சிறுமைப்படுத்துகிற வேலையை இந்த தவெக அணில்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, ஒரு சிம்பிள் தம்பி,
இது வந்து வன்மையாக மன்னிப்பு கேட்கணுங்கிறத கண்டிச்சு நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிச்சுக்கிறீங்க. நான் சொல்றேன், நோ மீன்ஸ் நோ.
வீடே கட்டலை, ஆனால் எங்கள் ரூமுக்கு ஒரு வாங்க தங்கிக்கோங்கன்னு சொல்கிறது தமிழக வெற்றி கழகம் சொல்லுது. நாங்கள் எல்லா இடங்களும் கட்டமைப்பு உருவாக்கி இருக்கிறோம். மாவட்ட செயலாளர் போடலை, எதுவும் போடலை, ஒன்றிய செயலாளர் போடலை, எதுவுமே போடலை. ஆனால் வாங்கன்னு சொல்கிறது இருக்குல்ல, ஆட்சியில் பங்கு சும்மா ரெடி, அதானே நீங்கள் ரெடி பண்ணுங்க, அது ஒரு பிரச்சனை இல்லை.
என்னது என்ன பதில்?
அவ்வளவுதான் பதில். முதல்ல வாங்கணும், அப்புறம் தோண்டணும், அப்புறம் கட்டணும், அப்புறம் தான் போகணும்.
அப்புறம் போகணும்.
நீ வீடே கட்டாம உங்களுக்கு ஒரு ரூம் ஒதுக்கிறேன், உங்களுக்கு ஒரு ரூம் ஒதுக்கிறேன்னா
பரம்பரையா பெரிய குடும்பமான்னு தெரியல, ஏதோ ஒரு படம் பெரிய தம்பின்னு நினைக்கிறேன்.
ம் ம்
கவுண்டமணி வந்து பிரபுவுக்கு வீடு காட்டுவாப்புல, இப்படி திறப்பாப்புல, விட்ட வெளியில இருக்கும், வெளியில ஒரு கதவு இருக்கும், திறந்தா பின்னாடி ஃபுல்லா ஒரு கிரவுண்டா இருக்கும்.
சரி.
அப்போ வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாப்புல, இங்க பிளான், இங்க வந்து பாத்ரூம், இங்க வந்து கிச்சனு, இது ஹாலு அப்படின்னு.
எம்டி ரூம்ல ஒரு மேப் போட்டு காமிச்சிட்டு இருப்பாப்ல. அந்த மாதிரி தான் இவங்க சொல்றாங்கன்னு வன்னியரசன் சொல்லிட்டு இருக்காரு.
அவ்வளவுதான் வேலை. முதல்ல வீடுன்னு ஒன்று கட்டுங்க, கட்டுறதுக்கு முதல்ல நமக்கு தெருவு இருக்கணும், அதுக்கப்புறம் எங்களுக்கு ரூம் கொடுக்கறதோ ஃப்ளோர் கொடுக்கறதோ அப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படிங்கிறத அண்ணன் சொல்கிற பாயிண்ட்டு.
கரெக்டு. ஏதோ பெரிய பில்டிங்ல இருப்பாங்கல்ல, கரெக்டாக அஸ்திவாரம் போடும்போது அட்வான்ஸ் வாங்கிடுவாங்கல்ல, அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிறாங்க இவங்க.
ம் அதான் சொல்கிறேன். அதைத்தான் நாங்கள் இவ்வளோ நேரம் மூச்சை முட்டை அதை தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ வந்து மேட்ரு இதுதான், நம்ம திரும்பி திரும்பி கேட்கறது ஒரே விஷயம்தான். அண்ணல் அம்பேத்கரை குறித்து அவ்வளவு வக்கிர நோக்கோடு அமித்ஷா பேசி கிட்டத்தட்ட கக்கிட்டாப்ல.
100 ஆண்டு கால வக்கரத்தை அந்த பேச்சில் காண முடிகிறது.
கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வாரம் கிட்ட ஆயிருக்குமா? ஒரு 4-5 நாளைக்கு மேலே ஆயிருக்கும். இன்னைய வரைக்கும் தாவேக்காவினுடைய தலைவர் எங்கேயாவது பொது வெளியில தோன்றி மைக்கு முன்னாடி நின்று இதை நான் மன்னிப்பு கேட்க வேணும்னு கண்டிக்கிறேன்
வணக்கங்கண்ணா, மன்னிப்பு கேட்க வேணும் அப்படின்னு உரத்த குரல். அதாவது
எங்கேயாவது பேசியிருக்கா? இல்லை வந்து ஒரு ஸ்லாங் ஒன்று யூஸ் பண்ணுவார் இரிட்டேட்டிங்காக, அந்த இரிட்டேட்டிங்கான ஸ்லாங், அந்த அதான ஸ்லாங் ஒன்று யூஸ் பண்ணுவாங்கல்ல பேசுகிறப்பல, அந்த மாதிரி ஒரு இரிட்டேட்டிங் ஸ்லாங்கோட பேசியிருக்கிறாரா?
என்னது, என்ன ஸ்லாங்கு?
எந்த இடத்துலையும் பேசல. சரி விடுங்க. செய்தி தொடர்பாளர் சொல்லுவாரா? திமுகவோட செய்தி தொடர்பாளர் அறிவிப்பாரா அப்படின்னு கேட்குறீங்கல்ல.
நீ சொல்லுவியா?
உங்கள் கட்சியில் உங்கள் தலைவரை தாண்டி, பொதுச் செயலாளர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவருடைய கருத்து என்ன அம்பேத்கர் மேட்டரில்?
இல்லை நான் கேட்குறேன், விட மாட்டியா
இந்த அம்பேத்கர் விவகாரம் போகுதுல்ல, அந்த அம்பேத்கர் விவகாரத்தில் உங்கள் பொதுச் செயலாளரோட கருத்து என்ன? தலைவர் இப்போ சிக் லீவ்ல இருக்காரு, சிக் லீவ்ல ட்ரிப் லீவ்ல இருக்காரு, ஏன்னா கோவாக்கு ட்ரிப்பு போயிருக்காரு, ட்ரிப் லீவ்ல இருக்காரு. அப்போ கட்சியில் இருக்கிற பொதுச் செயலாளராக அவருடைய கருத்து சொல்லணுமா இல்லையா? சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
தம்பி? என்னைக்கு தம்பி அவர் வந்து கருத்து சொல்லியிருக்காப்புல?
அப்போ நீ மட்டும்
தளபதியின் இது கொண்ட தலைவர் வந்து சொன்னதான்.
ஊராங்கட்சிக்காரனோட செய்தி தொடர்பாளர் போயிட்டு நீ தலைமை எடுக்கிற முடிவெல்லாம் கேட்போம், உன் கட்சி பொதுச் செயலாளர் கேட்க முடியா?
இல்லை நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ நாள் வந்து தவெக தோழர்கள் வந்து பேசுறீங்கல்ல, அமித்ஷா பேசுனதுக்கு உங்க கண்டனங்கள் என்ன?
களத்தில் இறங்கி போராட்டம் நடத்துனீங்களா?
உங்களோட பதிவு என்ன பண்ணிருக்கீங்க?
ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்களா? ஏதாவது ஒன்று பண்ணீங்களா?
இல்லப்பா, இவங்க எத்தனை பேரை பதிவு பண்ணி கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க? அவரு ஒரு ஒரு ட்வீட் போட்டாப்ல.
அமித்ஷா மன்னிப்பு கேட்கணும்னு நான் கண்டிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா?
என்ன யாராவது எந்த ஒரு செய்தி தொடர்பாளர் ஏதாவது பேசுனீங்களா? ஒன்றுத்தையும் காணுமே. அப்ப வருடி கொடுக்கும் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க.
பூரா ரெய்டு பயம் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளவே தான். ரெண்டாவது, மில்டன் அண்ணன் வந்து போன வாரம் இருக்கும், ஒன்றரை வாரத்துக்கு முன்னாடி தாவேக்காக்குள்ளே எடுத்த ஒரு மேக்ரோ சர்வே டேட்டாவை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டாப்புல.
ரெய்டு பயம், இதுக்கு தவிர ஒன்றும் இல்லை.
கட்சிக்குள்ளே அந்த அளவுக்கு உட்கட்சி பூசல் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு.
டேய், கட்சியே இல்லைங்கிறோம், திரும்ப உட்கட்சி பூசல் வெளிக்கட்சி பூசல்ங்கிறீங்க.
கட்சிக்குள்ளே மாவட்ட செயலாளர் நியமிக்கல, நிர்வாகிகளை பொறுப்பு போடல அப்படின்னு பல உட்கட்சி பூசல் போகுது. அந்த உட்கட்சி பூசலில் மனம் வெந்து போய் இதை நீங்களாவது வெளில எடுத்து போட்டு பேசுங்க அப்படின்னு மில்டன் அண்ணன்ட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க சர்வே டேட்டாவை. கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா 6% வர்றதுக்கு முக்குது ஓட்டு.
6% வருமா?
அதுலேயும் குறிப்பாக ஸ்கூல் படிக்கிற பசங்கள்கிட்ட 45 வயசுக்கு உட்பட்டவங்கள்ட்ட தான் டேட்டா எடுத்திருக்கானுங்க. 45 வயசு 45 வயசுக்கு மேலே இவங்க டேட்டா போகவே இல்லை. ஸோ இந்த லட்சணத்தில் இருந்துக்கிட்டு அண்ணன் வன்னியரசு அண்ணன் கேட்குற மாதிரி நீ வா ஒரு ரூமு தரேன், நீ வா ஒரு ஃப்ளோர் தரேங்கிறலாம் வேலைக்கு ஆகாது. முதல்ல காலியாகிற கூடாரத்தை இழுத்து பிடிக்கிறத பாருங்க, தலையில இல்லாமல் நேராக கொடியேற்றுறதுக்கு கற்றுக் கொடுங்க.